Hello friends, welcome back to my channel. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றி ஆயில் மாற்றி மறுநாள், அதாவது ஒரு நாள் ரெண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா சைலன்சர் வழியாக புகை தள்ளுது தள்ளுது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, சைலன்சரில் புகை வருதுனாலே வந்து போரில் உள்ள பிஸ்டனில் ஒரு ஆயில் ரிங்ஸ் போயிருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஹெட்டில் வால்வ் ஆயில் சீல் போயிருந்துச்சுனாலும் அந்த மாதிரி வரும். இது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட வேண்டிய ஆயில், ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட வேண்டிய ஆயில் வந்து நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டும் போது கவனிக்காமல் ஓட்டும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினில் இருக்க அந்த ஆயிலோட அளவு குறைஞ்சிரும். அப்படி ஆயிலோட அளவு குறைஞ்சிருச்சுன்னா பிஸ்டனுக்கு போகிற அந்த பிஸ்டனுக்கு போகிற ஆயில் கம்மி போகாது. அதாவது எம்டியாக தான் அந்த போரில் வந்து எம்டியாக தான் அந்த பிஸ்டன் ஓடிட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் அளவு குறைஞ்சாலும் எம்டியாக ஓடி ஓடி அந்த ஆயில் ரிங்ஸ் தேஞ்சிடும். நீங்கள் இந்த பழைய ஆயிலை கழட்டிட்டு புது ஆயில் ஊற்றுறோன்னா என்ன ஆகுனா எப்பவும் போல் ரெகுலராக எவ்வளோ ஆயில் போருக்கு போகுமோ பிஸ்டனுக்கு போகணுமோ அந்த ஆயில் போகும். போகும்போது அந்த ரிங்ஸு தேஞ்சிருக்கனால என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கறியாக அப்படியே சைலன்சர் வழியே வர ஆரம்பிச்சிடும். அதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் காரணம். அந்த மாதிரி பிஸ்டனில் ஒரு ஆயில் ரிங்ஸ் போகிறது தான் காரணம். ஸோ கவனமாக ஒரு ரெண்டாயிரத்தி.